உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான ஒரு செய்தியை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஜென் தத்துவம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி பழைய பொருளுக்கு குட் பை சொல்லுங்கள். நம்மளோட வாழ்க்கை சரியாக போகலை அப்படின்னு நாம் நினச்சோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயம் சரியாக இல்லை, சரியாக நடக்கலை அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ அந்த விஷயத்தை நீங்கள் மாற்றணும், நம்ம லைஃப்பை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட இருக்கிற அந்த சரியில்லாத ஒரு வீக்னஸ் பாயிண்ட் எதுன்னு பார்த்து கண்டிப்பாக நீங்கள் அதுக்கு குட் பை சொன்னால் மட்டும்தான் உங்களுடைய புதிய முயற்சியை நீங்கள் தொடங்கவே முடியும். ஸோ இதை பற்றி விளக்கமாக பார்ப்போம் வாங்க. நம்ம லைஃப்பை சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற ட்ரெஸ்ஸிங் கவுண்ட்டை முதல்ல நீங்கள் கம்மி பண்ணணும். அடுத்து உங்களோட பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றணும். மற்ற விஷயங்களை நீங்கள் எப்படி குட் பை சொல்லி அனுப்புகிறீங்களோ அதே போல் உங்களுடைய மனசில் இருக்கிற பழைய விஷயங்களுக்கும் நீங்கள் குட் பை சொல்லி அனுப்புனா மட்டும்தான் உங்கள் லைஃப்பை கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் பண்ணவே முடியும் அப்படின்னு ஜப்பானை சார்ந்தவங்க சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னொரு விஷயம் நுணுக்கமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, என்றைக்குமே நம்ம லைஃப்பை வந்து நம்ம சந்தோஷமாக வாழ்கிறது ஒரு புது கேஜெட்ஸை வாங்குறதுலையோ, புது பொருளை வாங்குறதுலையோ, புது ட்ரெஸ்ஸை வாங்குறதுல மட்டுமே கிடையாது. பழைய விஷயங்களை கொஞ்சம் குட் பை சொல்லி அனுப்புறதுலையும் கூட நமக்கு வாழ்க்கை சந்தோஷமாக அமையும் அப்படின்னு ஜப்பானை சார்ந்தவங்க இது முழுமையாக நம்பி சொல்கிறாங்க. இன்னொன்று, நம்ம மனசில் இருக்கிற அழுத்தத்தை குறைக்கிறது. திடீர்னு இப்போ நம்ம கொஞ்சம் அழுது புலம்பி தீர்த்துட்டோம்னா கொஞ்சம் நம்ம மனசு லேசாயிடும், கொஞ்சம் புத்துணர்ச்சி ஆகிடுவோம். அது மாதிரி தான் நம்மளுடைய பழைய விஷயங்களை அடியோட விட்டுறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது எப்படி இருக்கும்னு சொல்கிறாங்கன்னா, உங்களுடைய நண்பர்களை திடீர்னு நீங்கள் விட்டு பிரியிறீங்க அப்படின்னா அப்போ உங்கள் மனசு என்ன வேதனையில் இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த விஷயத்தை அடியோடு விடும்போதும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தானாக நாம் இதை விட்டால் தான் நம்ம லைஃப் சேஞ்ச் ஆகும் அப்படின்னும் சொல்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்த நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதிலிருந்து நாம் தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, சப்போஸ் உங்கள் லைஃப்பை நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணி வாழணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட மனசில் இருக்கிற பழைய விஷயங்களையும் உங்ககிட்ட இருக்கிற பழைய கேஜெட்ஸு, ட்ரெஸ்ஸு இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் குறைச்சா மட்டும்தான் உங்களோட வாழ்க்கை சந்தோஷமாக அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? வாங்கின பொருளை எப்படி குறைக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டே நான் சொன்னேன், புது கேஜெட்ஸும் புது ட்ரெஸ்ஸு, புதுசாக இந்த மாதிரி எண்ணங்கள் இதெல்லாம் நம்ம எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கைக்கு தேவைன்னு சேர்க்குறோமோ சந்தோஷமாக இருக்கிறதுக்கு, அதே போல் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நம்மக்கிட்ட இருக்கிற பழைய விஷயங்களையும் கொஞ்சம் நம்ம இழந்தால் மட்டும்தான் புதுசாக நம்ம ஏதாவது ஒன்றுத்த ஸ்டார்ட் பண்ண முடியும். நானும் அதை வந்து செய்து பார்த்தேன், எனக்குமே அந்த மாற்றம் நிகழ்ந்தது. ஸோ அந்த ஒரு தைரியத்தில் தான் இதை நான் உங்களுக்கும் சஜஷன் பண்ணுறேன். உங்களோட லைஃப்பை நீங்கள் சேஞ்ச் பண்ணணும், இப்போ இருக்கிற நிலையிலேருந்து அடுத்த நிலைக்கு மாற்றணும், மேம்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை நீங்கள் செஞ்சால் மட்டும்தான் உங்களோட அடுத்த லெவலுக்கு நீங்கள் போகவே முடியும். ஸோ இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறதுல எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்றது என்னுடைய கருத்து. மேபி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேன்னா நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு பொருட்கள் மேலேயும் புதிய சிந்தனைகள், அதாவது புதிய ஆசைகள் மேலேயும் பற்றற்று இருக்கிறீங்களோ, அதாவது அது போட மேலே ஒரு அளவு கடந்த ஈடுபாடு கொஞ்சம் இல்லாமல் முயற்சி பண்ணிங்கன்னா உங்களோட லைஃப் கண்டிப்பாக சூப்பராக என்ஜாய் பண்ணி வாழ்கிறதுக்கு இது ஒரு வழியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஜென் தத்துவங்களும் இதுதான் சொல்லுது. ஸோ இன்றைக்கி நாம் இந்த பார்த்த விஷயம் வந்து, நீங்கள் புதுசாக உங்கள் லைஃப்பில் ஏதாவது ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடியோ, அல்லது புதுசாக ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியோ, அல்லது புதுசாக நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை தொடங்குறதுக்கு முன்னாடியும் உங்கள் கிட்ட இருக்கிற பழைய விஷயங்களையும் பழைய பொருட்களையும் தூக்கி எறிஞ்சால் மட்டும்தான் புது சிந்தனைகளும் புது பொருட்களையும் நீங்கள் வாங்குறதுல அர்த்தம் இருக்குது. ஸோ நீங்கள் பழைய விஷயங்களை சரி செய்யாத வரைக்கும் புதுசாக நீங்கள் வாங்குகிற பொருட்களும் புதுசாக நீங்கள் சிந்திக்கிற சிந்தனையும் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுற எந்த ஒரு விஷயமும் பயனற்றதாக போகும் அப்படின்னு ஜென் தத்துவம் மற்றும் ஜப்பானை சார்ந்தவங்க ஆராய்ச்சி பூர்வமாக இதை நிரூபணம் பண்ணி சொல்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் Subscribe பண்ணிக்கோங்க. அதில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஆளுங்கிறத. அப்போ தான் நான் போடுற புது வீடியோலாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இதே போல் இன்னும் பல சுவாரஸ்யமான தகவல்களோட நெக்ஸ்ட் அடுத்தடுத்து வர வீடியோக்களில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பை பாய்.